Kadaivizhiyin Kadhalil... எழுத்து மற்றும் குரல் Kamali Maduraiveeran. Kadaivizhiyin Kadhalil. மௌனத்தை மெல்ல பருகி மென்மையாய் உணர்ந்து நாம் வாழும் காலங்களுடன் மௌனமே நம்மின் புரிதலை மேம்படுத்தும். நமது முதுமை காலங்கள் வரை பயணிக்கும் நம்மின் அன்பு மெய்ப்படும் போதுதான் நம்மின் அன்பு உண்மையாகும். அத்தியாயம் ஒன்று. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை உயர்ந்த பச்சை பசேலென்ற மலைகளும் தென்னந்தோப்புகளும், அம்மலைகளுக்கு நடுவே யாரோ அமர்ந்து உணவு சமைப்பது போன்ற பிரம்மையை ஏற்படுத்தும் பனிப்புகையும், எங்கு பார்த்தாலும் பச்சை வண்ண புடவை உடுத்திய வயல் வெளிகளும், அவ்வயல் வெளிகளுக்கு நடுவே ஆங்காங்கு என்னையும் கொஞ்சம் பாரேன் என்று அமர்ந்திருக்கும் வெள்ளை நிற கொக்குகளும், என்னை சுவாசிக்காமல் நீ வாழ முடியாது என கூறும் மண் வாசமும் நிறைந்த தேனி மாவட்டத்தில் சோலையூர் எனும் ஒரு சிறிய கிராமத்தில் சர்க்காரின் உதவியால் வயல்வெளிகளுக்கு நடுவே கருப்பு காம்பளம் ஆங்காங்கே விரித்தார்போல் காட்சியளிக்க ஒரு அரசு பேருந்து அதிகாலையிலேயே மது அருந்தியவனைப் போல் சீராக செல்லாமல் அங்கும் இங்கும் அலைக்கழித்தது. நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், ஆனால் நான் என் சொந்த ஊரின் இயற்கை அழகை ரசிக்காமல் விடமாட்டேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள் இளவரசி. ஆம், இளவரசி கணிதத்தில் இளங்கலை பட்டதாரி ஆசிரியருக்கான தகுதித் தேர்வில் வெற்றி பெற்று அவள் சொந்த ஊருக்கே பணியாற்றச் செல்கிறாள். வண்டியின் குலுங்கல் தாங்காமல் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு பெரியவர் கம்பியில் மோத ஆ என்ற சத்தத்துடன், ஏப்பா டிரைவரு, வண்டியை கொஞ்சம் பார்த்து ஓட்டப்படாதா? கண் என்ன பொடநீலையா வச்சிருக்க? இங்க பாரு, மண்டை வீங்கி போச்சு என்று கத்த வண்டியை செலுத்தி கொண்டிருந்த டிரைவர், யோ, எனக்கு தான் கண்ணு தெரியாது, நீ வேணா வந்து பார்த்து பக்குவமா ஓட்டுறியா என்று அழுத்தம் கொடுத்து சொல்ல கப் சிப்பென்று அடங்கி அமர்ந்த பெரியவரை அருகில் அமர்ந்திருந்த பாட்டி, யோ, கொமரி புள்ள முகம் மாதிரி மேடும் பள்ளமுமா ரோடு இருந்தா அவருந்தே என்ன செய்வாரு, நீ நல்லா புடிச்சு உக்காரு என்றார். அந்த பெரியவரை பார்த்து பரிதாபப்பட்ட இளவரசிக்கு வயது இருபத்தி நான்கு. நல்ல உயரம். அவளது மாநிற மேனியை ஒரு அழகான சிவப்பு நிற பருத்தி புடவை அலங்கரித்திருந்தது. கடந்து செல்வோரையும் எதிரே இருப்போரையும் இன்னும் ஒரு தடவை திரும்பி பார்க்கலாமா என்று எண்ணும் அளவு வசீகரமான முக அமைப்பு கொண்டவள். வலது கையில் அவள் தாயின் இரு தங்க வளையல்கள், இடது கையில் அவள் தந்தை அவள் பிறந்த நாளிற்கு பரிசளித்த ஃபாஸ்ட்ராக் வாட்ச். ஆசிரியருக்கே உரிய கம்பீரத்தை எடுத்துக்காட்டும் நிமிர்ந்த நடை, கண்களில் ஒரு பணிவு. மாணவர்களுக்கு ஆசிரியர் மீது இருக்கும் பயத்தை போக்குமாறு.
Sample complete. Ready to continue?